மிகப்பெரிய எண்ணிக்கையில் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய கருத்துக்களை அறிவிக்கின்ற நேரத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தால் மிகப்பெரிய வெற்றி இந்தியா கூட்டணிக்கு காத்திருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. அதே நேரத்தில் பத்து ஆண்டுகளாக ஆட்சி கட்டில் இருந்த பிஜேபி படுதோல்வி அடையும் என்கின்ற நல்ல முடிவும் தெரிகிறது. ஆகவே இது குறித்து பேசப்பட்ட கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் முடிவாக நான்காம் தேதிக்கு முன்னால் தலைமை தேர்தல் அலுவலர் அவர்களை சந்திப்பது, சந்திக்கின்ற நேரத்தில் அந்தந்த தேர்தல் அதிகாரிகள் இந்தியா கூட்டணிக்கு காத்திருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. அதே நேரத்தில் பத்து ஆண்டுகளாக ஆட்சி கட்டில் இருந்த பிஜேபி படுதோல்வி அடையும் என்கின்ற நல்ல முடிவும் தெரிகிறது. ஆகவே இது குறித்து பேசப்பட்ட கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் முடிவாக நான்காம் தேதிக்கு முன்னால் தலைமை தேர்தல் அலுவலர் அவர்களை சந்திப்பது, சந்திக்கின்ற நேரத்தில் அந்தந்த தேர்தல் அதிகாரிகள் குறிப்பாக எண்ணிக்கை நடைபெறுகின்ற இடத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும், அதில் கட்சிகளுடைய களப்பணியாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் தெளிவாக முடிவு செய்து அந்தந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்பது பற்றியும், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் சரியாக நடத்தப்பட வேண்டும் என்பது பற்றியும் மிகச்சிறப்பாக எல்லா தலைவர்களும் எடுத்து சொன்ன பிறகு தலைமை தேர்தல் அதிகாரி சந்திப்பது என முடிவுக்கு வந்திருக்கிறோம். நாளைக்கோ நாளைக்கு நிச்சயமாக அந்த தே அந்த தலைமை தேர்தல் அதிகாரியோடு சந்திக்கின்ற நிலை ஏற்படும். அதற்காக எந்த நேரத்தில் வரலாம் என்பது குறித்து பேசப்ப ஆணைய தேர்தல் அணி தேர்தல் ஆணையர் தேதி கொடுத்தால் அந்த டை அந்த நேரத்தில் நாங்கள் போய் சந்திக்க இருக்கிறோம்.
நான்காம் தேதி அல்லது ஐந்தாம் தேதி, நான்காம் தேதி இரவு இரவிற்குள் அல்லது ஐந்தாம் தேதி அதிகாலைக்குள் எல்லா தலைவர்களும் டெல்லியில் இருக்க வேண்டும் என்பது பற்றி மிக தெளிவுபட எல்லா தலைவர்களும் அழைப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. ஆகவே தேர்தலிலே வெற்றி பெற்ற நண்பர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பது குறித்து அந்தந்த தலைவர்கள் தங்களுடைய கடிதத்தில் எழுதி கொடுக்க, குடியரசுத் தலைவருக்கு எழுதி கொடுப்பது பற்றியும் அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பது பற்றி குறித்தும் அந்த நேரத்தில் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பெரும்பான்மை வெற்றி பெற இருக்கின்ற இந்தியா கூட்டணி என்பது நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் என்கிற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
பிரதமர் யார் அப்படின்னு இந்த கூட்டத்துல விவாதிச்சிருக்கீங்களா?
பிரதமர் யார் என்பது குறித்து தான் நான்காம் தேதி இரவு அல்லது ஐந்தாம் தேதி காலைக்குள்ள முடிவு செய்யப்படும்.
இல்ல, ஒருவேளை பெரும்பான்மை கிடைத்தால் அதை பத்தி விவாதிப்பீங்க.
சார், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சீட்
ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றாலும் கூட
பெரும்பான்மை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் என்கிற முடிவில் முடிவிற்கு நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு கூட்டத்தில் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சீட்டுக்கு மேல இந்தியா கூட்டணி கிடைக்கும்னு எந்த அடிப்படையில இந்தியா கூட்டணி நம்பிக்கையுடன் தெரிவிக்கும்?
எல்லாம் மக்களுடைய மக்களுடைய கணிப்பு. மக்கள் அவங்க வந்து ஆட்சியில இப்போ மீடியா அவங்கள போல மீடியா வச்சு கணிக்கிறாங்க, அதிகாரிகளை வச்சு கணிக்கிறாங்க. நாங்க மக்களோடு மக்கள் வந்து என்ன சொல்றாங்களோ மக்கள் என்ன சொல்றாங்க பொறுத்து நாங்க
இதுல
ஆனா பாஜக
பேசுறோம்.
திமுக எத்தனை இடங்களில் சார் ஜெயிக்கும்?
முன்னூத்தி எழுபது பூத்து முன்னூத்தி எழுபதுக்கு மேல கிடைக்கும்னு சொல்றாங்க
திமுக எத்தனை இடங்கள் ஜெயிக்கும்? ஆல் இந்தியா லெவலில் டூ நைன்டி ஃபைவ் சொல்றீங்க.
திமுக வந்து திமுக எங்களுடைய தலைவர் அடிக்கடி சொல்லியிருக்காரு, புதுச்சேரி உட்பட தமிழகத்தில் நாற்பதுக்கும் நாற்பது வெற்றி பெறுவோம் என்பது திண்ணமான உறுதியான நம்பிக்கை. அதிலோட மாற்றமே கிடையாது. முதல்ல நாற்பதுலேருந்து தான் நீங்க ஆரம்பிக்கிறோம் இந்தியா கூட்டணியுடைய எண்ணிக்கை.
சார், இப்போ திமுக தலைவர் இந்த டெல்லி கூட்டத்துல கலந்துக்காததே ஒரு சர்ச்சையா இருக்குது.
அதெல்லாம் சும்மா நீங்க பண்ண, அதெல்லாம் நீங்க மீடியா பண்றது, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
எதிர்கட்சிகள் அதைத்தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, அவர் கலந்து கொள்வதாக திட்டமே இல்லையா, அல்லது திட்டம் இருந்து அது ரத்து செய்யப்பட்டு விட்டதா?
திட்டம் இருந்த போ இருந்த போது அவருக்கு வந்து லேசா உடம்பு காய்ச்சல் இருந்தது. காய்ச்சல் எந்த காய்ச்சலும் தெரியும், இந்த காலத்துல எந்த காய்ச்சல் வரும்னு தெரியாது. அதனால அது இந்த அந்த காய்ச்சல் என்ன தெரியாம நம்ம வந்து உடலை டெல்லிக்கு போனால் இன்னும் கொஞ்சம் இங்கே வெயில் அதிகமாக வேற இருக்குது. அதெல்லாம் அது ரொம்ப மோசமா உடல்நிலை பாதிக்கப்படும். நாங்கள் எங்களை போன்றவங்களாம் நாங்கள் அட்வைஸ் பண்ணோம். அதை கேட்டுட்டு அவர் இருக்காரு. இப்போ இன்னைக்கு நாளைக்கு உடம்பு சரியாயிடும்.
சார். ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அந்த கூட்டணி வந்து பிரதமர் வேட்பாளராக மோடியை மீண்டும் வந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க முதல்ல இருந்து. ஆனா எதிர்கட்சியான இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் தேர்தலுக்கு முந்தையும் சரி, தேர்தல் நடக்கும் போதும் சரி, இன்னைக்கு வரை நீங்க தெரிவிக்கல. ஆனா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இடத்துக்கு மேல இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெறும், கிடைக்கும் அப்படின்ற ஆட்சி அமைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதுவரை பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்றது ஏன் வந்து நீங்க ஒரு ஒரு பூர்வாங்க பேச்சு நடத்துறதுக்கே தயக்கமா இருக்கிறீங்க?
தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி எட்டுல எப்படி பிரதமர்களை நியமிக்கப்பட்டாங்க? முன்னாலே சொல்லிட்டு தேர்தல் என்ன பண்ணாங்க?
குஜரால் எப்படி வந்தாரு, தேவகவுடா எப்படி வந்தாரு? எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கட்சிகள் இருபத்தி ஆறு கட்சி இருபத்தி எட்டு கட்சி இருக்கும்போது எங்க கட்சி தலைவர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்க சொன்னா கேட்கறதுக்கு அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரின்னு சொல்றதுக்கு ஆள் இருக்காங்க. அதுல என்ன பிரச்சனை இருக்குது? எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்குள்ளதான் மீடியாவுக்குள்ளதான் பிரச்சனை.
சார் ஒருவேளை
நீங்களே எஸ்ன்னு சொல்றேன் நோன்னு சொல்லி ஏதோ பத்திரிகையில பேரை போட்டுட்டே இருக்கீங்க, அவ்வளவுதான்.
இப்போ அடுத்த இப்ப அடுத்த கூட்டம் நீங்க நாலாம் தேதி ஐந்தாம் தேதி சொல்லியிருக்கீங்க. மம்தா பானர்ஜி வரதை பத்தி ஒண்ணும் சொல்லல. அரவிந்த் கெஜ்ரிவால் அப்கோர்ஸ் அவர் ஜெயிலுக்கு நாளைக்கு போய் சரண்டர் ஆகணும். முக்கியமான தலைவரோட ஆப்சன்ஸ் வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை.
அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப இது வரைக்கும் இருந்துட்டு போதான், அவர் தான் கடைசியில போறாரு. அவரு அவர்கிட்ட எல்லார்கிட்ட கிளியரா சொல்லியாச்சு. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னா, தலை யாரு சீனட்ரி அந்த கடிதத்துல கையெழுத்து போடுறதுக்கு தகுதி யாருக்கு இருக்குதோ அந்த தலைவருக்கு சென் டெல்லிக்கு மாலையில இருக்கணும், இல்லை மறுநாள் காலையில இருக்கணும்னு சொல்லி கிளியரா சொல்லியாச்சு. அதனால அவர் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. கட்சி தலைவர்கள் வர முடியலைன்னா அவங்க அவங்க ஏற்பாட்டில் ஜெனரல் செக்ரட்டரியோ அல்லது யாரோ த தலைமையை.
அப்ப திமுக சார்பில் தொடர்ந்து நீங்க தான் அந்த கூட்டங்கள்ல கலந்துக்கிறது, அந்த அத்தாரிட்டி எல்லாம் நீங்க தான்.
அது ஏன் எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்ல முடியும் நீங்க இதை? இதெல்லாம் சிரம ரொம்ப விஷமமான கேள்வி.
சார் ஒருவேளை சார் ஒருவேளை பாஜக
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. திமுக சார்பா தொடர்ந்து தலைவர் தான் க கலந்துக்குவாரு.
ஒருவேளை பாஜக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்து
விஷமமான கேள்வியை கேட்டீங்கன்னா ஒரு விஷமா பதில் சொல்ல ஆரம்பிப்பேன், பாத்துங்க.
சார் ஒருவேளை பிஜேபி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்து நம்ம ஷார்டேஜா இருந்ததுன்னா திமுகவினுடைய ஆதரவை அவர்கள் கோரினால் நீங்கள் கொடுக்க முன் வருவீர்களா?
ரொம்ப விந்தையான கேள்வி நீ கேட்கறது.
இல்ல இல்ல அவங்க வந்து Politics ல
சின்ன குழந்தை கூட தெரியும்.
இல்ல அவங்க கேட்கறாங்க அப்படின்றாங்க.
வந்து எவ்ரி டோர்ஸ் are ஓபன். அவங்க உங்களை நாடி கேட்டால் நீங்கள் ஆதரவு தர தருவீர்களா?
ஆங்க, ஒரு மோசமான ஆட்சி இது வரைக்கும் பத்து வருஷம் வந்து மோசமான ஆட்சி.
நிலையான ஆட்சியை கருத்தில் கொண்டு.
இந்த அராஜக ஒழிப்பு தான் எங்களுக்கு வேலை. நாங்க யாரை யாரை இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் தேர்தல் பல தடவை சொல்லிட்டோம். திரும்ப இந்த கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம் அது?
இல்லையா? அப்ப எக்காரணம் கொண்டும் பாஜகவிற்கு திமுக
நீங்க அது மாதிரி கேள்வி கேட்கறது there is no meaning at all in your question. Okay,
இல்ல எக்காரணம் கொண்டு பாஜகவிற்கு திமுக ஆதரவு கொடுக்காதுன்னு நம்ம எடுத்துக்கலாமான்னு கேக்குறேன்.
எக்காரணம் கொண்டும் திமுகவா இந்தியா பிளாக் சொல்றீங்களா?
பாஜகவிற்கு திமுக
இந்தியா பிளாக்கோடு தான் திமுக இருக்குங்கிறது உங்கள்கிட்ட சொல்லியாச்சு இல்லையா?
திமுக சொல்றேன். இல்ல சார், அது ஓகே. நாளைக்கு அவர்களாவே உங்களை நாடி எங்களுக்கு நம்பர் ஷார்டேஜா இருக்கு, உங்களுடைய ஆதரவு தேவைன்னு கேட்டால்.
அவங்க அவங்க கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நாங்க பெரும்பான்மையா இருப்போம். அவங்க கேட்க வேண்டிய நெசிட்டியே வராது. அது வந்த பிறகு இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்க்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
வாக்கு வாக்குன்ற இடத்துல வந்து எதிர்கட்சி முக்கியமான தலைவர்கள், அந்த முகவர்கள் எல்லாம் முழு நேரமா இருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை இன்னைக்கு நீங்க பேசியிருக்கீங்க. அது எதற்காக வந்து அந்த மாதிரி முறைகேடு நடக்கும் அப்படின்னு எல்லாரும்?
தெளிவா சொல்லியிருக்கோம். முறைகேடு நடக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். முறைகேடுகள் நடக்கும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும். ஏன்னா ஒவ்வொரு வாக்கு எண்ணும்போது அது மிகச்சிறப்பாக, அதுவும் முக்கியமாக தபால் ஓட்டு எண்ணும்போது.
जोर से धक्का देना, गाड़ी हिल तक नहीं रही है। क्या मुसीबत है। हेलो, मेरा नाम है हार्दिक पांड्या, लेकिन मैं सिर्फ नाम का हार्दिक हूँ।
जैसे मैं सिर्फ नाम का हार्दिक हूं ना, वैसे मेरी एसयूवी भी बस नाम की एसयूवी है।
अपनी एसयूवी को नाम की एसयूवी मत रहने दो। उसमें डालो Gulf Formula S U V engine oil और बनो अनस्टॉपेबल हर टर्न पर।
கேட்குறீங்க, அப்புறம் மாத்திக்கிறீங்க. இதெல்லாம் நீங்க பண்ற தவறுகளெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது.
சார், படிவம் செவன்டீன் சி வந்து ரொம்ப மேஜரான விஷயமா இருந்துச்சு. அது சம்பந்தமா எதுவும் டிஸ்கஸ் பண்ணோமா? ஏன்னா அதுதான்
செவன்டீன் சி வந்து சரியா கொடுக்கப்படலை. முதல்ல செவன்டீன் சி ஒரு தேர்தலுடைய வெற்றிக்கான எண்ணிக்கையை வந்து கொடுக்கிற மிக முக்கியமான பட்டியல். அந்த பட்டியலை ஒவ்வொரு பிரசிடிங் ஆஃபீஸரும் ஒரு கட்சியை கொடுக்கணும். அது கொடுக்கப்படலை அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் பத்து நாளைக்கு முன்னாலே எலெக்ஷன் கமிஷனில் சொல்லிட்டோம். அவங்க எல்லாம் போட்டிருக்குது, செஞ்சிருக்குது, எல்லாம் இப்போ இப்போ இதில் வெப்சைட்டில் பாருங்க. வெப்சைட்டை பார்க்குற சாதாரண தொழில் தொழிலாளியோ விவசாயம் பார்க்குறவனோ எலெக்ஷன்ல படிக்காத தோ தோழர் ஒருத்தர் எலெக்ஷன் நிற்கிறாரு, அவர் பார்க்க முடியுமா? இதெல்லாம் தேவையில்லாத வேலையை அவங்களே எங்களுக்கு கொடுக்குறாங்க தெரியாதவங்களுக்கு. அப்போ படித்தவங்க மட்டும்தான் தேர்தல் நிற்கணுமா? இதெல்லாம் மோசமான கேள்வி நடவடிக்கைகள்.
இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொகுதிக்கு மேல
இந்த நடவடிக்கையிலேருந்து நீங்கள் உங்களை தா மாற்றிக்கணும், நீங்கள் சரியாக நடக்கணுங்கிறது தான் அப்பப்போ நாங்கள் போய் பார்க்குறோம் எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் கமிஷனர்.
இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொகுதிக்கு மேல இந்தியா கூட்டணி கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்புல இந்தியா கூட்டணி இருக்கிற சூழ்நிலையில ஏற்கனவே தென் மாநிலங்களை பொறுத்தவரையில பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணுமே இல்லை அப்படின்றத வெளிப்படையாகவே தெரிகிறது. சோ தொடர்ந்து வட மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற இதுல வந்து இந்தியா கூட்டணி பார்க்கிறதா? இதா
நீங்கள் எதிர்பாராத ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க போறீங்க. எந்தெந்த பிரஸ் பிஜேபி ஆதரிச்சு எழுதிட்டு இருக்கோ, பிஜேபி கூட அவங்களுடைய என்ன சொல்றதுக்கு அது அது அந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. நான் பொலிட்டிக்கல் பார்ட்டி பொலிட்டிக்கல் மீட்டிங்கில் சொல்றதை நான் இங்கே சொல்லக்கூடாது. அதனால மோசமாக கான்டாக்ட் வச்சுட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப மிகவும் மிகவும் மனம் திருந்தி அவங்க மாற்று ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இரு அஞ்சாம் நாலாம் தேதி ஈவினிங் அஞ்சாம் தேதியே தங்களை மாற்றிக்குவாங்க, கலர் மாற்றிக்குவாங்க.
கெஜ்ரிவாலுடைய கைதை பத்தி இன்னைக்கு இந்த கூட்டத்தில் என்ன விவாதிக்கப்பட்டது சார்?
கேஜ்ரிவாலுடைய கேஜ்ரிவால் கைதை பற்றி இன்னைக்கு அதை பற்றி விசாரிக்கல, அது அதை பற்றி நாங்கள் பேசலை.
கெஜ்ரிவால், டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால்
ஏன்னு கேட்டீங்கன்னா அதை பற்றி இப்போ நாங்கள் பேசப்பட்டது பலது அல்லது ஸ்டாண்ட்ஸ் ஈவன் now, அதை பற்றி புதுசாக பேச வேண்டியதில்லை. ஆனால் என்ன பேசப்பட்டதுன்னா இது இந்த தேர்தல் முடிவுகளை பற்றி முழுவதுமாக பேசி அலசி ஆராய்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். எந்த தேர்தல் இன்னும் ரெண்டு நாளில் என்ன முடிவு எடுக்கணுங்கிறத பேசணும். இன்னும் ஆறு மாசத்துல, ஒரு மாசத்துல, ரெண்டு மாசத்துல தேர்தலில் அவருடைய கைது பற்றியோ பிரச்சனைகள் பற்றி இப்போ நாங்கள் தான் வந்தோடனே ரிலீஸ் பண்ண போகிறோம். அதில் என்ன இருக்கு இவரு
திமுக சார்பில் நீங்க என்ன பேசுனீங்க சார்? திமுக சார்பில் என்ன பேசுனீங்க நீங்க.
திமுக சார்பாக தலைவருடைய கருத்துக்கள் அது அறிக்கையாக அவருக்கு அவருடைய அறிக்கையை படிச்சுட்டார்.
சார், இப்ப இன்கேஸ் வந்து இப்ப எல்லா எல்லா ப்ரெடிக்ஷனும் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், ஆனால் காங்கிரஸ் வந்து தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு பெரும்பான்மை கிடைக்காதுன்னு சொல்றாங்க.
அவர் அது உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கொடுத்தாச்சு.
அப்படி ஒரு சூழல் ஏற்படும் போது குடியரசுத் தலைவர் காங்கிரஸை ஆட்சி அமை
அப்படி ஒரு அந்த அந்த அப்படி you please hear me, you please hear me. எதுக்கு தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி, தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி, தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி இது முன்னாலேயே இந்த தேர்தலுக்கு முன்னாலேயே இந்த அணிகள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒரு கூட்டமைப்பா இயங்கிட்டு இருக்குது. காங்கிரஸ் தனியாக மெஜாரிட்டி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டணிக்கு மெஜாரிட்டி இருந்தா போதும். Murmu has to accept our letter and she has to call us.
அவங்க நியாயமா செயல்படுவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
பிரசிடென்ட்னா நியாயமா செயல், நியாயத்தினுடைய உச்சம் தான் பிரசிடென்ட். நாங்க எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? இப்போ முடியாதுன்னு சொல்லி நாளைக்கு தகராறு பண்ண சொல்றீங்களா? இப்போ முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க லெட்டர் கொடுத்தா உடனே ரிஜெக்ட் பண்ண சொல்றீங்களா? அவங்கள கேட்கிற கேள்வியெல்லாம் விஷமமா இருக்குதா? அப்புறம் சொல்லுங்க.
சார், இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட்டுக்கு மேல கிடைக்குதுன்னா அது யாரால கிடைக்குது சார்? ராகுல் காந்தியாலையா அல்லது எதிர்கட்சிகளினுடைய செயல்பாடின் காரணமாக அல்லது பாஜகவினுடைய எதிர்ப்பு காரணமாக கிடைக்குது இந்தியா கூட்டணிக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் பாஜக பிஜேபியினுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட், அந்த கட்சியினுடைய மோசமான நடவடிக்கை, பத்து ஆண்டுகளான மோசமான நடவடிக்கைகள், ஊழல்கள், கட்சி மக்களை வந்து புறந்தள்ளி விட்டு ஒரு நாலஞ்சு ஒரு பத்து பணக்காரர்களை முன்னுக்கு கொண்டு வரதுக்காக பத்து பண பணக்காரர்களுக்கு மட்டுமே வாழ்ந்த ஆட்சி, நடத்தின நடத்தப்பட்ட ஆட்சி முறை, இதெல்லாம் டோட்டலா எதிர்க்கிறது. ஒட்டு மொத்தமா இப்போ ஒரு பெரிய புயல் அலை, ஒரு சுனாமியே வீசுதுங்கிறத நாலாம் தேதி நீங்க நிச்சயமா பார்க்கலாம். மத்தியானத்து மேலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்ன நீங்க எல்லாம் அப்புறம் அவசரப்பட்டு ஆளுக்காள் முன்னுக்கு முன்னுக்கு போட்டு இந்தியா அலைன்ஸ் இந்தியா அலைன்ஸ் போட போறீங்க. அதை நாங்க பார்க்க தான் போறோம். நான் கவுண்டிங் செட்டில் இருப்பேன். எங்களுடைய ரிசல்ட் பன்னெண்டு மணி ஒரு மணி தான் வரும். ஆனா நீங்க வெளியில இருந்துக்கிட்டு
இந்தியா கூட்டணியின் வெற்றி இன்றே உறுதி செய்யப்பட்டு விட்டதுன்னு சொல்லலாம்.
ஆல்மோஸ்ட் செட் அண்ட் it's முடிவு பண்ண முடிவு பண்ணியாச்சு. அதனால செகண்ட் ஒப்பீனியன் தான். உங்களுக்கு ஏன் தெரியாம இருக்குது மீடியா நடத்துறவங்களுக்கு? எனக்கு அதனால உங்களுடைய வன்மங்கிறது அங்கேயே இருக்குது. அந்த கொடுக்கல விஷம் அப்படியே இருக்குது.
இல்ல
இல்ல அந்த கொடுக்கல விஷம் இருக்கிறதுனால எங்களை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்க. அப்ப இன்னும் இருக்குதா, இன்னும் இருக்குதா, அப்படி இருக்குமா, போகுமா வருமானா அந்த விஷம் கொடுக்கலே இருக்குது.
இல்ல இல்ல சார், அவங்க இப்ப நீ காங்கிரஸே வந்து இந்த எக்ஸிட் போல் டிபேட்ல நாங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அந்த டெசிஷனை மாத்திட்டு நாங்க பார்ட்டிசிபேட் பண்றதா முடிவு.
இல்ல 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 அது ஒன் மேன் ஷோ சார். ஒரு அவங்க எடுத்த முடிவு அது. இந்தியா கூட்டணி சேர்ந்து முடிவு எடுக்கும்போது வேற மாதிரி எடுத்தது, அவ்வளவுதான். அது அந்த கட்சி எடுத்த முடிவு. திமுக தனியா எடுத்தா ஒரு அது இந்தியா கூட்டணியுடைய முடிவா? இல்ல இல்ல. அப்புறம் காங்கிரஸ் தனியா எடுத்தா இந்தியா கூட்டணி முடிவா? எல்லாரும் சேர்ந்து சொல்லும் பொழுது சரி, அவ்வளவுதான் தாங்க. முடி முடிவு இன்று மாலையுடன் முடிந்து முடிய இருக்கிறது.
இந்த பல்வேறு கட்ட தேர்தலில் ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்த அளவிற்கு தேர்தலுக்கான வெற்றி, அதன் குறித்து எத்தனை இடங்கள் ஒவ்வொரு கட்சியும் பெறும் என்பது குறித்தும், தேர்தல் முடிவுகள் எண்ணப்படுகின்ற நான்காம் தேதி அன்று நம்முடைய களப்பணியாளர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பது குறித்தும், அதில் தலைவர்களுடைய ஈடுபாடு எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்தும் ஒட்டுமொத்தமான ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. நடைபெற்ற கலந்துரையாடல் மிகப்பெரிய எண்ணிக்கையில் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய கருத்துக்களை அறிவிக்கின்ற நேரத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தால் மிகப்பெரிய வெற்றி இந்தியா கூட்டணிக்கு காத்திருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. அதே நேரத்தில் பத்தாண்டுகளாக ஆட்சி கட்டில் இருந்த பிஜேபி படுதோல்வி அடையும் என்கின்ற நல்ல முடிவும் தெரிகிறது. ஆகவே இது குறித்து பேசப்பட்ட கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் முடிவாக நான்காம் தேதிக்கு முன்னால் தலைமை தேர்தல் அலுவலர் அவர்களை சந்திப்பது, சந்திக்கின்ற நேரத்தில் அந்தந்த தேர்தல் அதிகாரிகள் குறிப்பாக எண்ணிக்கை நடைபெறுகின்ற இடத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும், அதில் கட்சிகளுடைய களப்பணியாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் தெளிவாக முடிவு செய்து அந்தந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்பது பற்றியும், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் சரியாக நடத்தப்பட வேண்டும் என்பது பற்றியும் மிகச்சிறப்பாக எல்லா தலைவர்களும் எடுத்து சொன்ன பிறகு தலைமை தேர்தல் அதிகாரி சந்திப்பது என முடிவுக்கு வந்திருக்கிறோம். நாளைக்கோ நாளைக்கு நிச்சயமாக அந்த தே அந்த தலைமை தேர்தல் அதிகாரியோடு சந்திக்கின்ற நிலை ஏற்படும். அதற்காக எந்த நேரத்தில் வரலாம் என்பது குறித்து பேசப்ப ஆணைய தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர் தேதி கொடுத்தால் அந்த டை அந்த நேரத்தில் நாங்கள் போய் சந்திக்க இருக்கிறோம்.
தலைமை தேர்தல் ஆணையர்
நான்காம் தேதி அல்லது ஐந்தாம் தேதி, நான்காம் தேதி இரவு இரவிற்குள் அல்லது ஐந்தாம் தேதி அதிகாலைக்குள் எல்லா தலைவர்களும் டெல்லியில் இருக்க வேண்டும் என்பது பற்றி மிக தெளிவுபட எல்லா தலைவர்களும் அழைப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. ஆகவே தேர்தலிலே வெற்றி பெற்ற நண்பர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பது குறித்து அந்தந்த தலைவர்கள் தங்களுடைய கடிதத்தில் எழுதி கொடுக்க, குடியரசுத் தலைவருக்கு எழுதி கொடுப்பது பற்றியும் அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பது பற்றி குறித்தும் அந்த நேரத்தில் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பெரும்பான்மை வெற்றி பெற இருக்கின்ற இந்தியா கூட்டணி என்பது நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் என்கிற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
பிரதமர் யார் அப்படின்னு இந்த கூட்டத்துல விவாதிச்சிருக்கீங்களா?
பிரதமர் யார் என்பது குறித்து தான் நான்காம் தேதி இரவு அல்லது ஐந்தாம் தேதி காலைக்குள்ள முடிவு செய்யப்படும்.
இல்ல, ஒருவேளை பெரும்பான்மை கிடைத்தால் அதை பத்தி விவாதிப்பீங்க.
சார், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சீட்
ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றாலும் கூட
பெரும்பான்மை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் என்கிற முடிவில் முடிவிற்கு நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு கூட்டத்தில் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சீட்டுக்கு மேல இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும்னு எந்த அடிப்படையில இந்தியா கூட்டணி நம்பிக்கையுடன் தெரிவிக்கும்?
எல்லாம் மக்களுடைய மக்களுடைய கணிப்பு. மக்கள் அவங்க வந்து ஆட்சியில இப்போ மீடியா அவங்கள போல மீடியா வச்சு கணிக்கிறாங்க, அதிகாரிகளை வச்சு கணிக்கிறாங்க. நாங்க மக்களோடு மக்கள் வந்து என்ன சொல்றாங்களோ, மக்கள் என்ன சொல்றாங்க பொறுத்து நாங்க
இல்ல,
ஆனா பாஜக
பேசுறோம்.
திமுக எத்தனை இடங்களில் சார் ஜெயிக்கும்?
முன்னூத்தி எழுபது கூட்டு முன்னூத்தி எழுபதுக்கு மேல கிடைக்கும்னு சொல்றாங்க
திமுக எத்தனை இடங்கள் ஜெயிக்கும்? ஆல் இந்தியா லெவலில் டூ நைன்டி ஃபைவ் சொல்றீங்க.
திமுக வந்து திமுக எங்களுடைய தலைவர் அடிக்கடி சொல்லியிருக்காரு, புதுச்சேரி உட்பட தமிழகத்தில் நாற்பதுக்கும் நாற்பது வெற்றி பெறுவோம் என்பது திண்ணமான உறுதியான நம்பிக்கை. அதிலோட மாற்றமே கிடையாது. முதல்ல நாற்பதுலேருந்து தான் நீங்க ஆரம்பிக்கிறோம் இந்தியா கூட்டணியுடைய எண்ணிக்கை.
சார், இப்போ திமுக தலைவர் இந்த டெல்லி கூட்டத்துல கலந்துக்காததே ஒரு சர்ச்சையா இருக்குது.
அதெல்லாம் சும்மா நீங்க பண்ண, அதெல்லாம் நீங்க மீடியா பண்றது, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
எதிர்கட்சிகள் அதைத்தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, அவர் கலந்து கொள்வதாக திட்டமே இல்லையா, அல்லது திட்டம் இருந்து அது ரத்து செய்யப்பட்டு விட்டதா?
திட்டம் இருந்த போ இருந்த போது அவருக்கு வந்து லேசா உடம்பு காய்ச்சல் இருந்தது. காய்ச்சல் எந்த காய்ச்சலும் தெரியும், இந்த காலத்துல எந்த காய்ச்சல் வரும் தெரியாது. அதனால அது அந்த காய்ச்சல் என்ன தெரியாம நம்ம வந்து உடலை டெல்லிக்கு போனால் இன்னும் கொஞ்சம் இங்கே வெயில் அதிகமாக வேற இருக்குது. அதெல்லாம் அது ரொம்ப மோசமாக உடல்நிலை பாதிக்கப்படும். நாங்கள் எங்களை போன்றவங்களாம் நாங்கள் அட்வைஸ் பண்ணோம். அதை கேட்டுட்டு அவர் இருக்காரு. இப்போ இன்னைக்கு நாளைக்கு உடம்பு சரியாயிடும்.
சார். ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அந்த கூட்டணி வந்து பிரதமர் வேட்பாளராக மோடியை மீண்டும் வந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க முதல்ல இருந்து. ஆனா எதிர்கட்சியான இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் தேர்தலுக்கு முந்தையும் சரி, தேர்தல் நடக்கும் போதும் சரி, இன்னைக்கு வரை நீங்க தெரிவிக்கல. ஆனா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இடத்துக்கு மேல இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெறும், கிடைக்கும் அப்படின்ற ஆட்சி அமைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதுவரை பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்றது ஏன் வந்து நீங்க ஒரு ஒரு பூர்வாங்க பேச்சு நடத்துறதுக்கே தயக்கமா இருக்கிறீங்க.
தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி எட்டுல எப்படி பிரதமர்களை நியமிக்கப்பட்டாங்க? முன்னாலே சொல்லிட்டு தேர்தல் என்ன பண்ணாங்க? குஜரால் எப்படி வந்தாரு? தேவகவுடா எப்படி வந்தாரு? எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கட்சிகள் இருபத்தி ஆறு கட்சி இருபத்தி எட்டு கட்சி இருக்கும்போது எங்க கட்சி தலைவர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்க சொன்னா கேட்கறதுக்கு அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரின்னு சொல்றதுக்கு ஆள் இருக்காங்க. அதுல என்ன பிரச்சனை இருக்குது? எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்குள்ளதான் மீடியாவுக்குள்ளதான் பிரச்சனை.
சார், ஒருவேளை
நீங்களே எஸ்ன்னு சொல்றேன் நோன்னு சொல்லி ஏதோ பத்திரிகையில பேரை போட்டுட்டே இருக்கீங்க, அவ்வளவுதான்.
இப்போ அடுத்த இப்போ அடுத்த கூட்டம் நீங்க நாலாம் தேதி ஐந்தாம் தேதி சொல்லியிருக்கீங்க. மம்தா பானர்ஜி வரதை பத்தி ஒன்றும் சொல்லல. அரவிந்த் கெஜ்ரிவால் அப்கோர்ஸ் அவர் ஜெயிலுக்கு நாளைக்கு போய் சரண்டர் ஆகணும். முக்கியமான தலைவரோட ஆப்சன்ஸ் வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை.
அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப இது வரைக்கும் இருந்துட்டு போதான், அவர் தான் கடைசியில போறாரு. அவரு அவர்கிட்ட எல்லார்கிட்ட கிளியரா சொல்லியாச்சு. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னா, தலை யாரு சீனட்ரி அந்த கடிதத்துல கையெழுத்து போடுறதுக்கு தகுதி யாருக்கு இருக்குதோ அந்த தலைவருக்கு சென் டெல்லிக்கு மாலையில இருக்கணும், இல்லை மறுநாள் காலையில இருக்கணும்னு சொல்லி கிளியரா சொல்லியாச்சு. அதனால அவர் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. கட்சி தலைவர்கள் வர முடியலைன்னா அவங்க அவங்க ஏற்பாட்டில் ஜெனரல் செக்ரட்டரியோ அல்லது யாரோ த தலைமையை.
அப்ப திமுக சார்பில் தொடர்ந்து நீங்க தான் இந்த கூட்டங்கள்ல கலந்துக்கிறது, அந்த அத்தாரிட்டி எல்லாம் நீங்க தான்.
அது ஏன் அப்படி சொல்றீங்க? எப்படி சொல்ல முடியும் நீங்க இதை? இதெல்லாம் சிரம ரொம்ப விஷமமான கேள்வி.
சார் ஒருவேளை சார் ஒருவேளை.
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.